ஆனால் இப்போ ரொம்ப நேரம் லைவில் உட்காந்துங்க. நம்ம நண்பர்கள் யாருமே வரல. யார் லைவில் இருக்கா நம்ம நண்பர்கள்? வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்களே வாங்க. நம்ம நண்பர்கள் சகோதரிகள் ஹாய் நண்பர்களே, உறவுகளே வாங்க. இன்னைக்கு சண்டே யார் யாருக்கு எப்படி போச்சு நண்பர்களே? இந்த மாதம் 26ஆம் தேதி, இங்கிலீஷ் 26ஆம் தேதி நம்ம வெற்றிவேல் முருகன் பழனிக்கு போய் அவரை பார்க்க போகிறோம். நமது முருகரை பார்த்து நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து வேண்டிட்டு முருகரை பார்த்து, முருகா எல்லாருக்கும் நல்ல கைகால் சுகத்தை கொடுங்க, எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும், இன்னும் கடவுள்கிட்ட ஒரு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வரலாம்னு இருக்கோங்க. 26ஆம் தேதி நைட்டு கிளம்பலாம்னு இருக்கோம். 10:30க்கு பஸ் ஏறணும்னு வச்சுக்கோங்க கம்பத்துலேருந்து. காலையில் ஒரு 2 மணிக்கு போயிடுவோம். போயிட்டு அப்புறம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஒரு 4:30 to 5க்குள்ளே படி நட திறந்தாங்கன்னா அப்படியே ஏறினோம்னு வச்சுக்கோங்க. மெதுவாக போய் எல்லாம் வல்ல அந்த முருகனை பார்த்து மனசார சாமி கும்பிட்டு வரலாம்னு இருக்கோங்க. ஃபேமிலியோடு மொத்தமாக போகிறோம் எல்லோரும். நண்பர்களே வாங்க. பழனியில் எல்லோரும் போய் முருகன் நல்லபடியாக கும்பிடுங்க. முருகன் எல்லாருக்கும் நல்ல அருளை தரணும்னு வேண்டிக்கிறேன். ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே, புதுசாக நண்பர்கள் நம்மளோட KaliGaja சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. ஹாய் ஹலோ ஹாய் ஹாய் உறவுகள் நண்பர்கள். அப்போ நம்ம லைவில் பேசுனதாங்க, யாருக்கும் எதற்காகவும் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்மளை உயிர் போகிற விளிம்பில் இருந்தாலும் சரிங்க, யாருக்கும் துளி அளவு கெட்டது நினைக்காம இருங்க. கடவுள் எந்த ரூபத்திலாச்சும் நமக்கு உதவி பண்ணுவார். ஹாய் தங்கராஜ், ஹாய் ஹாய், அங்கே வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வணக்கம் தங்கராஜ். எந்த ஊர்? நம்ம தேனி பக்கத்தில் கம்பம். வாங்க பிரதர், நீங்கள் எந்த ஊர்? ஹாய்.
ஹாய் ப்ரோ, வாங்க நண்பர்களே. புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாராபுரம் அங்கே நம்ம அடுத்த வாரம் பழனிக்கு போகிறேங்க. செம்பட்டி தாண்டி இப்போ ஒட்டன்சத்திரம் தாராபுரம். நீங்கள் முருகரை பார்த்து சாமி கும்பிடலான்னு வரோம். நீங்கள் உங்களுக்கு பழனி ரொம்ப பக்கம், நமக்கு தான் கொஞ்சம் தூரம் கம்பத்துலேருந்து. ஹாய், வாங்க நண்பர்களே, உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு உறவுகளின் அன்பு உரையாடல். ஹாய் ஹாய் உறவுகளே, வாங்க நண்பர்கள். சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறோன்னு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய் ஹாய் அன்பு நண்பர்கள் வாங்க. தாராபுரம் ஸ்பெஷல் என்ன மிஸ்டர் தங்கராஜ் ப்ரோ? நம்ம கம்பத்தில் ஸ்பெஷல் வெளியே தேங்காய் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்குங்க. அப்புறம் கேரளா பள்ளத்தாக்கத்துலேருந்து திராட்சை கிரேப்ஸ் நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. ஒரு கிலோ அவ்வளோதான், 40 to 50 தான் கிரேப்ஸு. கம்பம் பள்ளத்தாக்கு கிரேப்ஸுக்கு அதிக ஃபேமஸ் தாங்க, இல்லைன்னு சொல்ல. அப்புறம் மலை சார்ந்த பகுதி, அதனால் வந்து மிளகு, ஏலக்காய், காப்பி இது கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ஹாய் ஹாய் நண்பர்கள், உறவுகள் வாங்க. அன்பு நண்பர்களே வாங்க பேசலாம். ஹாய் வாங்க நண்பர்களே. ரெண்டாவது லைக் யார்? வாங்க தங்கராஜ், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? ப்ரோ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கோம். அது மோல்டு, பில்லரு, ஜாக்கி, ஸ்பேனு எல்லாமே ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து பண்ணுறோம். சென்ட்ரிங் ஒர்க்கு மட்டும். நீங்கள் ப்ரோ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் வாங்க உறவுகளே, அன்பு நண்பர்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் ப்ரோ. எல்லோரும் முடிஞ்ச அளவு அப்போ சொன்னதை அப்பயும் சொல்கிறோம்.
விவசாயம் நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாங்களாம் யாரும் கிடையாதுங்க. நம்மள தான் யார் வேணால் பண்ணலாம். நீங்கள் பண்ணுறத நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுற ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமங்க. நான் பேச்சுக்காண்டி சொல்லலை, லைவ் போடுறதுக்காண்டி சொல்லலை. விவசாயம் பண்ணுற ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம். என்னைய பொறுத்தளவு நீங்கள் எனக்கு அது மாதிரி தான் ப்ரோ. ஹாய், வாங்க நண்பர்களே, வாங்க உறவுகள், நண்பர்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஹாய் ஹாய், வாங்க நண்பர்களே, உறவுகளே. நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். விவசாயம் தாங்க இந்த நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் விவசாயம் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க. அதுவும் அவங்க செய்கிற கூலி கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. பொருளுக்கு ஏற்ற விலை நம்ம வைக்கிறதில்ல, யாரோ ஒருத்தவங்க விலை வைக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க லாபத்தை அடைஞ்சிட்டு போகிறாங்க. விவசாயி லாஸ்ட் வரைய நஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுக்குன்னு அது ஒரு பெரிய இதுங்க. நம்ம எத்தனை பேருக்கு விவசாயத்தை பற்றி தெரியும்? ஹாய் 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 நண்பர்களே, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள், உறவுகள். Hi hi. நம்ம வீட்டு தலைவர்கள் ரெண்டு பேரும் பயங்கரமானவங்க. வீம் பண்ணி இப்போ தூங்க போயிருக்காங்க. ஹாய் நண்பர்களே, உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள், யார் யார் விவசாயம் பண்ணுறீங்க? பிரதர் சொன்ன மாதிரி, தங்கராஜ் பிரதர் சொன்ன மாதிரி, யார் யார் விவசாயம் பண்ணுறீங்க? விவசாயத்தில் யாருக்கு அதிக அளவு நாட்டம் இருக்குது? நமக்கு விவசாயம் பண்ணணும் தாங்க ஆசை, நம்மள்ட்ட நிலை இல்லைங்க. ஹாய் ஹாய், வாங்க நண்பர்களே. ஹாய் நண்பர்கள், உறவுகள், வாங்க பேசலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். வாங்க இன்னைக்கு டேவை வாங்க நல்லபடியாக பேசலாம் நண்பர்களே. இன்றைக்கி யார் யாருக்கு எத்தனை நன்மைகள் நடந்துச்சு, நன்மைகளை காட்டிலும் நம்மளை யார் யார் கஷ்டப்படுத்தினா, உறவுகளா, நண்பர்களா, கூட பிறந்தவங்களா, அது நிறைய கஷ்டப்படுத்துவாங்க. இந்த கஷ்டத்தை நம்ம விடு இருக்கட்டும் விடு இருக்கட்டும்னு சொல்லி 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 மேலே கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்களே தவிர கஷ்டப்படுத்துறதும் குறைச்சது மாதிரி தெரியல. ஹாய் ஹாய் ஹலோ உறவுகள் வாங்க வாங்க நண்பர்கள். ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம லைக் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். மறக்காமல் ஒவ்வொருத்தரும் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் ப்ரோ. ஹாய் ஹலோ காலையிலேருந்து கொஞ்சம் ஒர்க் அதிகம் நடங்க, டயர்ட் ஆயிடுச்சு. அந்த டயர்டில் ஒரு மாதிரி ஆகுதுங்க. Hi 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 hi. அன்பு நண்பர்களே வாங்க பேசலாம். உறவுகள் நண்பர்கள் வாங்க. அன்பு நண்பர்களே நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அன்பு நண்பர்கள் வந்து என்ன கோவம்னு தெரியல, இன்றைக்கி யாருமே நம்ம இதில் லைவ்லேயே வரலங்க. நிறையா பேர்த்த ஆளவே காணோம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக போச்சான்னு தெரியலங்க. ச்சே. வாங்க நண்பர்களே உறவுகளே, நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் உறவுகளே வாங்க வாங்க. புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சொன்னதாங்க இப்பயும் என்றைக்குமே எல்லோரும் தூங்கிட்டாங்களா, ஒருத்தரையும் காணாம் ப்ரோ. அதான் ப்ரோ எனக்கும் தெரியல, இன்றைக்கி எல்லோரும் தூங்கிட்டாங்க போல இருக்கு. சண்டே யாரையுமே காணாங்க.
எப்பயுமே நம்ம சேனலுக்கு குறைஞ்சி ஒரு 5 வாராச்சும் கம்பல்சரி பேசுவோம். இன்றைக்கும் பார்த்து யாரையும் காணோம். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பாருங்களேன், யாரையுமே காணோம். நம்ம என்னங்க யாரையும் காணோன்னு கேட்டோம்னா, நான் ரெண்டாவது லைவ் வந்துட்டுங்க இன்றைக்கி. அப்பையும் போட்டேன்னு நம்ம ஆள் யாரையும் காணோம். இப்பயும் நம்ம உறவுகள் யாரையுமே காணோம். புதுசாக வர உறவுகள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி விடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய். நமக்கே எனக்கு தூக்கம் வருதுங்க, உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. காலையிலேருந்து கடையில் சரியான வேலை. Hi hi. உறவுகள், நண்பர்கள், சிஸ்டர்ஸ், அம்மா அப்பா வாங்க. சரி உறவுகளே, இன்னைக்கு நமக்கு இதான் போல இருக்குது. அது எனக்கு யாரையும் காணோம். நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு போய் தூங்கிட்டு நாளைக்கு லைவில் 9 மணிக்கு மறக்காமல் எல்லாத்தையும் சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சளவு எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், உபத்திரம் பண்ணாதீங்க. உதவி பண்ண முடியாட்டியும் யாருக்கும் உபத்திரம் பண்ணாம இருங்க, அது ரொம்ப நல்லதுங்க. அவங்களோட பாவம் நம்ம பொதி மூட்டை மாதிரி நம்ம பக்கம் பின்னாடி சேர்ந்துக்கிட்டே போகும். ஒருத்தருக்கு நம்ம செய்கிற துரோகம் நமக்கு பொதி மூட்டை மாதிரி நம்மளுக்கு அடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு போகும், அவங்க பிள்ளைகளுக்கு போகும். முடிஞ்சளவு யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் நினைக்காம இருங்க, அது ரொம்ப நல்லது. மனுஷனோட இயல்பு கெட்டதை நினச்சிருவாங்க, ஆனால் மனசில் அந்த தூக்கி எறிஞ்சிருங்க, அதாங்க ரொம்ப நல்லது. சரியா நண்பர்களே, அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி மாதிரி நாளைக்கு 9 மணிக்கு எல்லாத்தையும் சந்திப்போம். பாய் நண்பர்களே, பாய்.